வெற்றித்தமிழ் மாணவர்கள் அனைவருக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். இந்த ஒளிப்பதிவில் வேலூர் கலகம் பற்றிய ஒரு சில முக்கிய தகவல்களை காண்போம். வேலூர் கலகம் ஜூலை பத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. திப்பு சுல்தானுடைய குடும்பங்களுக்கு விசுவாசமானவர்கள் முகமதியர்கள். முகமதியர்கள் பக்கீர்களைப் போல வேடமிட்டு கிராமம் கிராமமாக சென்று பொம்மலாட்ட நிகழ்ச்சிகள் மூலம் மக்களுக்கு சுதந்திர உணர்வை ஊட்டினர். சென்னை மாநில ஆங்கில படை தளபதி ஜான் கிரடாக் என்பவர் சிப்பாய்களுக்கு புதிய தோல் தொப்பியை அறிமுகப்படுத்தினார். திப்பு சுல்தானின் குடும்பத்திற்கு பாதுகாவலனாக இருந்தவர் லெப்டினன்ட் கர்னல் மேரியோட். இந்திய சிப்பாய்கள் சுபேதார் ஷேக் ஆதம், ஷேக் ஹாசின், சுபேதார் ஷேக் ஹுசைன் போன்றோர் தலைமை சிப்பாய்கள் அணிவகுத்து ஆங்கிலேயரை தோற்கடித்தனர். கட்டாய தலப்பாகை அமுல்படுத்திய கர்னல் மிக்கிராஹிம் சுட்டுக் கொல்லப்பட்டார். வேலூர் புரட்சி வெடித்தபோது சென்னை மாகாண கவர்னராக இருந்தவர் லார்டு வில்லியம் பென்ஸ். மாநில முதன்மை படத்தளபதி சர்கான் கிரடாக் பதவியிலிருந்து பிரிட்டன் அரசால் நீக்கப்பட்டார். வேலூர் கலகத்தின் தொடர்ச்சியே சிப்பாய் கலகம் என்றவர் கே கே பிள்ளை. தொடர்ச்சி பிள்ளை. வேலூர் கலகம் சிப்பாய் கலகத்தின் முன்னோடி என்றவர் சாவர்க்கர். முன்னோடி சாவர்க்கர். பெரும் கலகத்திற்கு தமிழர்களே முன்னோடி என்றார் என் சஞ்சீவி. தமிழர்களே என் சஞ்சீவி. மருது சகோதரர்களின் தொடர்ச்சியே வேலூர் கலகம் என்றார் ராசையா. தொடர்ச்சியே ராசையா. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த புரட்சியே முதல் விடுதலை போர் என்றவர் வீர சாவர்க்கர். புரட்சி வீர சாவர்க்கர். நன்றி.